நலவாழ்வு நம் கைகளில் என்று மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய புத்தகம் நாங்கள் இங்கே வெளியிட்டிருக்கின்றோம்.
மருத்துவ மேதைகள் வெளியிட்டு எழுதியிருக்கக்கூடிய நூல்கள், அதுலேயும் வேணி மேடம் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அதை அவர் வெளியிட்டார், நான் பெற்றுக்கொண்டேன். நூலாசிரியர்களுக்கு என்னுடைய பாராட்டு.
அழகு, அறிவு, அன்பு, அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம், ஆன்மீகம், அருள் கடாட்சம், இந்த வார்த்தையெல்லாம் மொத்தமாக ஒரே ஒரு ஒற்றை உருவம் கொடுக்கணும் அப்படின்னா என் அன்பிற்கினிய தோழி மருத்துவர் டாக்டர் வேணி அவர்களுக்கு நல்ல பலத்த கரகோஷம். நலவாழ்வு நாற்பது நம் கைகளில் இந்த புத்தகத்தினுடைய நூலாசிரியர், ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தின் இயக்குனர், மருத்துவர், எழுத்தாளர், பேச்சாளர், சமூக ஆர்வலர், நல்ல சிந்தனையாளர், பழகுவதற்கு மிகவும் இனிமையானவர் என பன்முகத்தன்மை கொண்டு தன்னை மெருகேற்றி கொண்டு சமூகத்தில் வந்து இருக்காங்க அப்படின்னா நம்ம டாக்டர் வேணி மேடம் அவங்க வந்து நமக்கெல்லாம் கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதை தாண்டி இந்த இதை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாழ்த்துறையாக தன்னுடைய கைகளில் எழுதி இங்கே அனுப்பிச்சிருக்காங்க. அதை வந்து நான் இங்கே வந்து மேடையில் எல்லாருக்கும் படித்து காட்ட விரும்புகிறேன். ஸோ இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த டாக்டர் வேணி மேடம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை பாராட்டிக்கிறேன். மனிதனின் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூன்றோடு உடல் நலத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை நலவாழ்வு நாற்பது நம் கைகளில் என்ற இந்த புத்தகம் தெளிவுபடுத்துகிறது. அதுதான் இப்போ மேடம் எழுதின புக்கு, அந்த புக்கு ரிலீஸ் பண்ணுறோம். ஆரோக்கியமான வாழ்வு என்பது இயற்கை நமக்கு அளித்திருக்கும் வரம். இன்றைய பரபரப்பான சூழ்நிலையில் எல்லோரும் ஓய்வையும் உடல் நலத்தையும் மறந்து நமக்கான இலக்குகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நலமான வாழ்வு பற்றி மிக எளிமையாக சொல்லி சென்றிருக்கிறார்கள். தமிழ் புலவர் அவ்வை பாட்டிக்கு ஆயுளை வளர்க்கும் நெல்லிக்கனியை மன்னர் அதியமான் கொடுத்ததை கதையில் கேட்டிருக்கிறோம். அந்த நெல்லிக்கனி பற்றியும் அதன் மகத்துவம் பற்றியும் ஆசிரியர் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். மனிதனின் அறிவும் மன அமைதியும் உடல் நலம் சார்ந்தே அமைகிறது என்பதையும் நூலாசிரியரும் மருத்துவருமான வேணி சிறப்பாக எடுத்து கூறியிருக்கிறார். மக்கள் நலனில் அக்கறை கொண்டு சாமானிய மனிதருக்கும் புரியும் வகையில் புத்தகத்தை மிக எளிமையான நடையில் எழுதியிருக்கிறார் ஆசிரியர். அதற்காக மருத்துவர் வேணி அவர்களை பாராட்டுகிறேன். இந்த புத்தகத்தை படித்து அனைவரும் பயன்பெற வேண்டும். நலமான வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இந்த புத்தகம் இருக்கும் என்று நம்புகிறேன்.
இப்படிக்கு மருத்துவர் தமிழிசை சவுந்தரராஜன். நன்றி, வணக்கம்.
மருத்துவம் குறித்த உரையாடல்கள், மருத்துவம் குறித்த பல நுணுக்கமான கருத்துக்கள் மக்களிடம் எளிய மொழியில் எடுத்துச் செல்ல வேண்டும். ஒரு நோயர் மருத்துவரை பார்க்க வரும்போது அவர்களோடு உரையாடக்கூடிய வெகு சில மணித்துளிகளில் பெரிய அளவில் அணுக்கமாக போக முடியாத அளவுக்கு நம் மக்கள் தொகை இருக்குது. அதுவும் வேணி மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிஸ்ட், அவங்க வந்து அவர்களுடைய மணித்துளிகள் ஒரு நிறைய நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய பல மக்களை போய் அணுக வேண்டியிருக்கிற சூழலில் ஒரு ஒரு நோயாளிகள்டையும் தனித்தனியாக நிறைய நேரம் செலவழிக்க முடியாது. ஆனால் தனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஓய்வு நேரத்தை, தனக்கு ஒரு பயிற்சி தாண்டி குடும்ப பணிகள் தாண்டி கிடைக்கக்கூடிய நேரத்தை, அந்த நேரத்தையும் என் மக்களுக்காக, நான் இந்த இடத்தில் வந்து உட்கார்வதற்காக முகம் தெரியாமல் உழைத்து கொண்டிருக்கிற என் மக்களுக்கு என் எழுத்து மூலமாக, என் பேச்சு உரை மூலமாக நல்ல கருத்துக்களை கொண்டு செல்வேன் என்று பணியாற்றி கொண்டிருக்கின்ற டாக்டர் வேணி அவர்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
இதழியல் தகவல் தொடர்பு எனும் வகைப்பாட்டில் நலவாழ்வு நம் கைகளில் எனும் நூலை எழுதிய நூலாசிரியர் மருத்துவர் ஆனா வேணி அம்மையார் அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்நூலை பதிப்பித்த சிவாவேணி பதிப்பகத்தாருக்கும் பாராட்டுச் சான்றிதழ் அமைச்சர் அவர்களால் வழங்கப்படும்.